யாழ் மாநகர சபை சுகாதார ஊழியர்கள் கடந்த எட்டு நாட்களாக முன்னெடுத்த பணிப்பகிஷ்கரிப்பு நேற்று மாலை முடிவுக்கு வந்தது. அதன்படி யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலும் குவிக்கப்பட்டிருந்த குப்பை கூளங்களை அகற்றும் செயற்பாடுகளில் அவர்கள் இன்று ஈடுபட்டனர்.
யாழ் மாநகர சபையில் அமைய அடிப்படையில் தொழில் புரியும் நூற்றி இருபத்தேழு சுகாதார ஊழியர்கள் நிரந்தர நியமனம் கோரி கடந்த ஏழாம் திகதி பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்திருந்தனர். இந்நிலையில் இந்த விடயம் குறித்து வடமாகாண முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வருவதாக உறுதியளிக்கப்பட்டதை தொடர்ந்து போராட்டம் நேற்று மாலை கைவிடப்பட்டது. அதன்படி இன்றைய தினம் யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பல பகுதிகளிலும் குவிக்கப்பட்டிருந்த குப்பைகளை அகற்றும் பணிகள் ஆரம்பமாகின.
எல்லாரும் வந்து எல்லாம் அள்ளி இப்போ சுகாதார இதாக இருக்குது. நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நிலையாக இருக்குது. இப்போ மணங்கள் அதுகள் இல்லை. மீன் மண்ட வாரவையும் ஒரு இது இல்லாமல் போயினோம், மனம் இல்லாமல் போயினோம். நாங்கள் இன்றையிலிருந்து நல்ல விதமாக வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளவு நாளும் பெரிய சிரமப்பட்டு நாங்கள் மாநகர சேவை ஸ்ட்ரைக் பண்ணதால நாங்கள் இந்த மணங்களால் சனங்கள் வாரையில் இன்றைக்கு கொஞ்சம் சனம் கூடுதலாக வரக்கூடியதாக இருக்குது. மணங்கள் இல்லை.